கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார் என்று வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அந்தரங்கமான பகுதிகள், வெளியரங்கமான பகுதிகள் என காணப்படுகிறது. நம்முடைய வெளியரங்கமான பகுதிகளை, நம்முடைய கிரியைகளை அநேகர் பார்க்கிறார்கள், நம்மை புரிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் அந்தரங்கத்தில் நாம் ஏறெடுக்கிற ஜபங்கள், அந்தரங்கத்திலே நாம் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் எல்லாம் ஒருவரும் பார்க்க முடியாது. ஏனென்றால் அந்தரங்கத்தில் பார்க்கிற ஒரு பிதா ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவர் அந்தரங்கத்திலே நாம் வேண்டிக் கொள்கிற எல்லா வேண்டுதல்களுக்கும் நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கும் அவர் ஒருவரே பலனளிக்க போதுமானவர். ஆகவேதான் அந்த வசனத்தின் முற்பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு என்று வாசிக்கிறோம். நாம் தேவனிடத்திலே தெரியப்படுத்துகிற காரியங்களை நாம் மனிதர்களிடத்திலே தெரியப்படுத்தாதபடி தேவனை மாத்திரம் நாம் நம்பி அந்தரங்கத்திலே நம்முடைய ஜெபங்களை நாம் ஏறெடுத்து கொண்டிருப்போமானால் அவற்றிற்கு தேவன் நிச்சயமாகவே வெளியரங்கமாய் பதிலளிப்பார். ஏனென்றால் நாம் மனிதனிடத்திலே பகிர்ந்து கொள்வோமானால் அதற்குரிய மகிமை கனம் மனிதர்களுக்கு போய் சேர்ந்துவிடும். ஆகவே தேவன் அதை விரும்பவில்லை. நாம் கேட்கிற, நாம் எதிர்பார்க்கிற காரியங்களை தேவ சமூகத்திலே வைத்து தேவனிடத்திலே மாத்திரம் நாம் அந்தரங்கத்திலே வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் நமக்காய் வெளியரங்கமாய் பதிலளிக்க போதுமானவராகவே இருக்கிறார். 6ஆம் அதிகாரம் அதே 6ஆம் வசனத்திலே நீயோ ஜெபம் பண்ணும்போது என்று வாசிக்கிறோம். 7ஆம் வசனத்திலே நீங்கள் ஜெபம் பண்ணும்போது என்று வாசிக்கிறோம். நாம் தனிப்பட்ட ஜெபமாய் இருந்தாலும் குடும்பமாய் தெய்வ சமூகத்திலே நாம் அநேக நன்மைகளை எதிர்பார்த்திருந்தாலும் அது நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவாக இருக்க வேண்டும். இதை மற்றவர்கள் பார்த்தும் பயனில்லை, பலனில்லை. ஏனென்றால் நமக்கு பலன் அளிக்கிறவர், பதில் தருகிறவர் தேவன் ஒருவரே. ஆகவே நம்முடைய ஜெபம், தனிப்பட்ட ஜெபம் மிகவும் அவசியமானது. அவை அந்தரங்கத்திலே நாம் ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக பதிலளிப்பார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஜீவிக்கும் பொழுது அவர் தன்னோடு கூட ஜனங்களை வைத்து கொண்டு ஜெபிக்கவில்லை. வனாந்தரத்திலே போய் ஜெபித்தார், மலையிலே ஏறி ஜெபித்தார், கெத்செமனே தோட்டத்திலே போய் ஜெபித்தார் என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய ஜெபத்திற்கு எவை எவைகள் தடையாக இருக்கிறதோ, எவர்கள் தடையாக இருக்கிறார்களோ அதையெல்லாம் நீக்கி வைத்துவிட்டு தேவ சமூகத்திலே நாம் தனித்திருக்கும் பொழுது தேவன் நிச்சயமாகவே நம்மை காண்கிறவராய் இருக்கிறார். நாம் நம்மை ஜெபத்திற்காக நம்மை தனிமைப்படுத்துவோமானால் தேவன் நம்மை தனியே இருக்க விட மாட்டார். நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. தேவன் ஆராய்ந்து விசாரிக்கிறவராயிருக்கிறார். எதை என்றால் இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறார். அறிந்தவர் அதை விசாரிப்பார் என்று சங்கீதம் 44:21 வாசிக்கிறோம். தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே தாவீது சொல்லுகிறான், சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என்னை தப்புவித்த தேவன் இந்த கோலியாத்தின் கைக்கு என்னை தப்புவிப்பார் என்று. சிங்கத்தையும் கரடியையும் வென்றது யாருக்கும் தெரியாது, அவன் சொன்ன பிறகுதான் தெரியும். இது அவனுடைய வாழ்க்கையிலே அந்தரங்கமாக இருக்கலாம். ஆனால் அவனுடைய வெற்றி கோலியாத்திற்கு முன்பதாக இருந்தது, சவுலுக்கு முன்பாக இருந்தது. இஸ்ரவேலிலே ராஜாவாக அமர்த்தப்பட்டான். இப்படி வெளியரங்கமான காரியங்களை தேவன் தாவீதுடைய வாழ்க்கையிலே செய்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் அந்தரங்கமான அநேக பகுதிகளை நாம் தேவ சமூகத்திலே அர்ப்பணிப்போம். அதை பார்க்கிற பிதா நமக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். மனுஷனுடைய அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் வரப்போகிறீர். ஆண்டவரே, எங்களுடைய அந்தரங்கங்களை குறித்து ஆண்டவரே நீர் மாத்திரம் அறிந்திருக்கிற தேவன் அவற்றுக்கேற்ற பலனை எங்களுக்கு தந்து பதிலை தந்து நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரங்களிலே சகலவற்றையும் தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க எங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.